Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டுமே ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயமா இருக்க போது அது என்ன ஏது அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க அவன் ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட புண்யா இப்போ ரீசெண்டாக அவங்க அவங்க அம்மாவை பற்றி எல்லார்கிட்டையுமே பேசி ரொம்பவே வந்து நெகிழ வச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து அதை பார்த்துக்க ரொம்பவே கஷ்டப்பட்டுருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நான் வந்து படித்து முடிச்சு ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் வேலையெல்லாம் வந்து அங்கங்கே வந்து எனக்கு ஒழுங்காக வந்து பிடிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் நான் வந்து எதனா ஒன்று பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது எங்கள் அம்மா தான் என்கிட்ட சொல்லியிருந்தாங்க, நீங்கள் சூப்பர் சிங்கர் போயேன் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் நான் வந்து சென்னை வந்து சூப்பர் சிங்கரில் வந்து இதெல்லாம் பாடி கொஞ்சம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து எங்கள் அம்மா வந்து வெளியூரில் வெளிநாட்டில் இருந்துட்டு இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு புற்றுநோய் அப்படின்றது ஒன்று இருந்துட்டு இருந்துச்சு. நான் அங்கே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது எங்கள் அம்மா என்ன சொன்னாங்க அப்படின்னா, இல்லை இல்லை உன்னோட சந்தோஷம் அங்கே தான் இருக்குது, நீ சூப்பர் சிங்கரில் பாடி வின் பண்ணிவிட்டு நீ அங்கே தான் வந்து சந்தோஷமாக இருந்தால் மட்டும்தான் உன்னால் லைஃப்பில் அடுத்த கற்றுக்கப்பட போக முடியும், நீ என் கூட வந்து இருந்துட்ட அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி எங்கள் அம்மா சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்ககிட்ட எவ்வளோ ப்ரெஷர் பண்ணேன், இல்லை அவங்க ஒத்துக்கவே இல்லை. அதுக்கப்புறம் நான் சூப்பர் சிங்கர்லேயே இருந்து நான் நிறைய பாடி நிறைய விஷயங்களாக பண்ணேன். அதுக்கப்புறம் சூப்பர் சிங்கர் ஷோ முடிஞ்சதுக்கப்புறம் நான் எங்கள் அம்மா கிட்டே போனேன். போய் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் கிட்ட அங்கேயே இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா ரெண்டு நான் இருந்த ரெண்டு மாதம் கழித்து எங்கள் அம்மா வந்து இறந்துட்டாங்க. எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண கூட முடியலையே கடைசி நாளில் அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி புண்ணியா ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து திரும்ப கொஞ்ச நாள் அங்கெல்லாம் இருந்து அந்த எல்லா வேலைகளுமே முடிச்சு நான் திரும்ப சென்னை வந்து மறுபடியும் நான் பாட ஆரம்பித்தேன், வெறித்தனமாக பாட ஆரம்பித்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து எங்கள் அம்மாவோட ஆசையை பாடுறது தான். ஸோ அதை நான் கண்டிப்பாக நிறைவேற்றணும் அப்படின்ற ஒரு முடிவோடு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரியும் சொன்னாங்க. ஸோ எங்கள் அம்மா புற்றுநோயால் இறந்தது என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாதெல்லாம் எனக்கு இன்ன வரைக்கும் ஒரு மாதிரி ஹர்ட்ஃபுல்லாகவே தான் இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அங்கே பேச வச்சு எங்களை எல்லாருமே வந்து கண்கலங்க வச்சுட்டாங்க புண்ணியா அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாவது ஒரு முக்கிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் கிளப்பிட்டு இருக்க ஒரு முக்கியமான விஷயம் நம்மளோட குக் வித் கோமாளி சீசன். ரீசெண்டாக நம்மளோட குக் வித் கோமாளியோட அடுத்த சீசன் ஸ்டார்ட் பண்ண போகுது அப்படின்னும் போது யார் யார் பங்கேற்றுக்கிறா அப்படின்ற ஒரு பெரிய குழப்பங்கள் கேள்விகள் எல்லாருக்குமே இருந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது விஜய் பிரியங்கா வராங்க, ஸ்ரீகாந்த் தேவா வராங்க, கணேஷ் வராங்க, விடிவி, அது மட்டும் இல்லாமல் யூடியூபர் இஃப்ரான் வராங்க, பல விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தாலும் புதுசாக வந்து நம்ம இளம் மலையாள நடிகையான ஷாலின் லோசியா அப்படின்றவங்க வராங்க குக் வித் கோமாளி சீசன் ஃபைவ்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு யாரும் இல்லை, டிடிஎஃப் வாசனோட கேர்ள் ஃப்ரெண்ட். இவங்க வந்து இப்போ வந்து வரப்போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய விஷயங்கள் வந்து சோசியல் மீடியாவில் வந்திருக்கு. இப்போ இதுதான் வந்து ஹார்ட் ஆஃப் the டாப்பிக்காக போயிட்டு இருக்கு. என்னப்பா இது எல்லாருமே பிடிச்சி உள்ளே போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி எல்லாரும் பேசிகிட்டு இருந்தாலும், இல்லை இவங்க வந்து உள்ளே வரட்டும் அப்போ தான் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து எல்லாருமே வந்து ஏஜ்டு பர்சனாக இருக்காங்க, இவங்க தான் ஒரு சின்ன யங்ஸ்டர் அப்படின்றதுனால கண்டிப்பாக வந்து வசதியாக இருக்கும். ஸோ அது வந்து எல்லாரோட ஏஜ் ஜென்ரேஷனுமே வந்து அட்ராக்ட் பண்ணுறதுக்காக ஸோ கண்டிப்பாக இவங்களுமே வந்து உள்ளே வராங்க அப்படின்ற மாதிரி பேச்சுக்கு அங்கங்கே அடிபட்டு இருக்கு. பட் இன்னும் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணலை, பட் இருந்தாலும் பொறுத்து வந்து பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லி. ஸோ இதுக்கு நடுவில் குக் வித் கோமாளி எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ற கேள்விகள் எல்லாருக்குமே இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து ஏப்ரல் ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி அதுக்கு எக்ஸ்பெக்டேஷன் இருந்துட்டு இருந்தாலும் ஏப்ரலுமே வந்து முடிய போகுது அப்படின்னும் போது எப்போ ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்ற குழப்பங்களும் இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும் இருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கிறோம் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.